அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பண்புடைமை, kural எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகுதின்றேல் மண்புக்கு மாய்வது மண். இந்த உலகம் நிலை பெற்று நிற்பது என்பது நற்பண்பு கொண்டவர்களால் தான். அவர்கள் இல்லையென்றால் இந்த உலகம் மண்ணுக்குள் சென்று புதைந்து மறைந்து விடும். The world is stable because of the people with good characters. If not, it will be buried. அப்போ இந்த உலகம் நிலைத்து நிற்கிறதுக்கு காரணம் சான்றாண்மையுடைய நற்பண்புடைய மனிதர்களால் தான் அப்படின்னு வள்ளுவர் கருதுகிறார். அப்போ அந்த சான்றாண்மை நற்பண்புகள் கொண்ட மனிதர்கள் யார் அப்படின்னா அது புறநானூற்று பாடல் ஒன்றில் வருது. அந்த பாடலை இப்பொழுது நான் சொல்றேன். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஏய்வது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. முனிவிலர் துஞ்சலுமிலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழெனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர். அயர்விலர் அன்னமாட்சி அனையராகி தமக்கு என முயலா நோன்தாள் பிறர்க்கு என முயலுனர் உண்மையானே அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்திரரே கொடுக்கக்கூடிய அந்த அமிழ்தமாகிய அந்த மருந்து, அந்த ஒரு உணவு கிடைச்சாலும் அதை தனியாக தனக்கு மட்டுமே வேண்டும், தன் உறவினர்களுக்கு மட்டுமே வேண்டும், தன் குடும்பத்தாருக்கு மட்டுமே வேண்டும் அப்படின்னு சாப்பிடாத பழக்கம் கொண்டவர்கள் நற்பண்புடையவர்கள். அதே மாதிரி யாருக்கிட்டையும் வெறுப்பு இல்லாமல் இருப்பவங்க, சோர்வு இல்லாமல் இருக்கிறவங்க, பிறர்க்கு ஒரு துன்பம் வரும் பொழுது அந்த துன்பத்தை தம் துன்பமாக எண்ணி அவரை அதை போக்குபவர்கள். தனக்கு ஒரு பெரிய புகழ் கிடைக்குது அப்படின்னா அதுக்காக என்ன வேணால் கொடுப்பாங்க. ஆனால் பழி கிடைக்குதுன்னா அதுக்கு இந்த உலகமே சன்மானமாக கிடைச்சாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்படி சோர்வில்லாமல் தனக்கென சுயநலமாக வாழாது பிறர்க்கென வாழும் மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் நற்பண்புகள் மிக்கவர் அப்படின்னு புறநானூற்று பாடல் சொல்லுது. இவ்வளோெல்லாம் போக வேண்டாங்க, கொஞ்சம் நற்பண்புகள் நமக்கு இருக்கணுங்க. உதாரணமாக எல்லாமே சுயநலம்னு நினைக்காம சுயநலம் கலந்த பொதுநலம் இருக்கலாம். இப்போது வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மரம் வைக்கிறோம். அந்த மரம் நமக்கு குளிர்ந்த காற்றையும் நிழலையும் தருது. அது நமக்கு சுயநலம் தான். ஆனால் பொதுநலம் என்ன? இந்த மாதிரி ஒவ்வொரு வீடுகளுக்கும் முன்னால் மரங்கள் வைக்கும் பொழுது அதன் காரணமாக மழை பெய்வதற்கு வாய்ப்புண்டு, காற்று மாசு குறைவதற்கு வாய்ப்புண்டு அப்படிங்கிறது தான் பொதுநலம். அதே மாதிரி நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், யாராவது ஒருத்தர் வழியில் ஒரு நம்மளை கூட்டிக் கொண்டே எங்க விட சொல்லி கேட்குறாங்க. நமக்கு அதனால் எந்த விதமான ஒரு அதிகப்படியான செலவும் கிடையாது. அவரை பார்த்தா நல்ல ஒரு மாதிரி தான் தெரியுது. அவரை நம்ம பின்னாடி உட்கார வச்சு கூட்டிக் கொண்டு போய் இடத்துல இறக்கி விடுறோம். இது ஒரு சின்ன விஷயம்தான், ஆனால் இது ஒரு நற்பண்பு. ஏன்னா அவர் ஏதாவது அவசரத்துக்கு கூட போக வேண்டியது இருக்கலாம். சில பேர் வந்து மற்றவர்களுடைய நேரத்தை தெரிந்து கொள்ளாமல் மணிக்கணக்காக வந்து பேசி நேர விரயம் செய்வார்கள். அந்த மாதிரி நம்ம பண்ணாமல் இருக்கிறதும் ஒரு நற்பண்பு தான். இந்த மாதிரி நற்பண்புகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். இவ்வளவு நற்பண்புகள் கொண்ட இந்த மனிதர்களால் தான் இந்த உலகம் நிறைவு பெற்றிருக்கிறது, பட்டுண்டு இருக்கிறது அப்படின்னு ஐயன் சொல்றார். அப்போ இந்த நற்பண்புகள் மட்டும் போதுமா, இல்லை இந்த உலகம் நிலை பெற வேறு ஏதாவது செய்ய வேண்டுமா? இயற்கையை போற்ற வேண்டும். ஆறினுடைய வழித்தடங்களை, ஓடையினுடைய வழித்தடங்களை அழிக்கக்கூடாது, அடைக்கக்கூடாது. மரங்களை வளர்க்க வேண்டும். இயற்கையுடன் ஒன்றி சூரிய ஒளி சக்தியை பயன்படுத்தி மின்சார செலவை குறைக்க வேண்டும். இப்படி இயற்கையோடு ஒன்றி வாழ வேண்டும் என்று அடுக்கிக்கிட்டே போகலாம். பல ஊர்களில் நம்ம பார்க்கும்போது, சேலத்திலே பார்க்கும்போது, ஏற்காடு வரைக்கும் போகிற ரோட்டில் இப்போ சாலையை அகலப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த சாலையோடு இருக்கக்கூடிய புளிய மரத்தெல்லாம் அப்படியே வெட்டிடுறாங்க. ஆனால் சிங்கப்பூர் போன்ற அழகிய பெருநகரங்களுக்கு செல்லும் பொழுது நடுவில் மரம் இருக்கும், அதை சுற்றி சாலை போகும். அந்த மாதிரி ஏன் நம்மளால் செய்ய முடியாதா? அந்த மாதிரியான நற்பண்புகள் கொண்டவர்கள் ஆட்சியிலும் இருக்கணும், அதிகாரத்திலும் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த உலகம் நிலை பெற்றிருக்கும். அப்படி அவங்க இல்லைன்னா சுனாமி வரும், நிலநடுக்கம் வரும், எரிமலை வரும், எல்லாமே புதுவிதமான வியாதிகள் வரும். அந்த குல்லியன்பாரி சிண்ட்ரோம்னு மகாராஷ்டிராவில் ஒரு புது வியாதி வந்துகிட்டு இருக்கு. புது வியாதியில் பழைய வியாதி தான், அது வைரஸ் இன்ஃபெக்ஷனால அது இப்போ எல்லா பக்கம் பரவிட்டு இருக்குது. இந்த மாதிரி வியாதிகள்லாம் வரும். இதற்கு காரணம் நாம் சுற்றுச்சூழலை ஒழுங்காக வைப்பதில்லை, இயற்கையை போற்றுவதில்லை. அது ரெண்டும் பண்ணோம்னாவே நமக்கு நற்பண்புகள் கூட. இதற்கு முன்னால் சொன்ன அத்தனை நற்பண்புகளும் நம்மிடம் சேர்ந்திருந்தால் இந்த உலகம் நிலை பெற்று காப்பாற்றப்படும். இல்லை என்றால் மண்ணுக்குள் சென்று புதைந்து போகும் அப்படின்னு ஐயன் மிக அழகாக சொல்கிறார். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகதின்றேல் மண்புக்குள் மாய்வது மண். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி தலைவழிய கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணவாளையம். நாள் நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.